Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அஞ்சு கிலோ நாட்டுக்கோழி pallipalayam செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அறநூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லா
இப்போ pallipalayam தேவைன்னா நல்லெண்ணெய் அறநூறு கிராம். இதே நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த pallipalayam சிக்கனுக்கு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு. வரமிளகா ஐம்பது மிளகா எடுத்து இந்த மாதிரி விதையெல்லாம் கிள்ளி வச்சுக்கணும். pallipalayamத்துக்கு வரமிளகா தான் முக்கியம், வரமிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. ஒரு இன்ச்சு கருவேப்பிலை, ரொம்ப சேவக்கூடாது. ஒரு மணம் வந்தோடனே வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் ஒரு கிலோ நாலா நாளாக கட் பண்ணி போடணும். இது கொஞ்ச நேரம் வணக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு இதை வணக்கிக்கலாம். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பூண்டு இந்த மாதிரி திப்பி திப்பியாக போடணும். இடித்து ரொம்ப நைஸாக போடக்கூடாது. இப்படி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை போட்டுடலாம். இது இதோடவே நல்லா வணக்கிக்கலாம். இந்த மசாலா கூட உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். மசாலா வணங்கிருச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கலர் கலரிட்டு இப்போ சிக்கனை போட்டுடலாம். நல்லா கழுகி நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி வச்சிருக்கு. அப்போ தான் கவுச்சி இல்லாமல் இருக்கும்.
இப்போ நல்லா பிரட்டியாச்சு. கறி நல்லா திரண்டுட்டோம். நல்லா திரண்டு வந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பச்சையாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கறி நல்லா திரண்டு வரட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சு கறி. இப்போ இந்த நேரத்தில் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் இந்த மாதிரி இளங்காயாக இருக்கணும், அப்போ தான் இந்த கறியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மூணு காய் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கணும். இப்போ இந்த கறியோட போட்டுடலாம். அதான் உப்பு காரம்லாம் இந்த தேங்காயில் பிடிக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட ஒன்று கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இன்னும் நல்லா திரண்டணும் கறி. பச்சை வாடை அடிக்கும் வருங்க. ஒன்று கொஞ்ச நேரம் வதங்கினா தான் இந்த அந்த பச்சை வாடை தெரியாது. கறிலாம் நல்லா திரண்டுருச்சு, கரெக்டாக இருக்குது. நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு இது தேவையான தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஒரு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்குது, பத்தாட்டி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். கறி வேந்து நம்மளுக்கு வர்றதுக்கு கறி முங்குற அளவு கரெக்டாக இருக்கும் ரெண்டு லிட்ரு. இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் சென்று பார்க்கலாம். கறி போட்டு ஒரு கொதி வந்த உடனே தண்ணியெலாம் ஊற்றின பின்னாடி கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி சுண்டாமல் கறி வெந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா வேகமாக வச்சோம்னா தண்ணி சுண்டிடும். அப்புறம் திருப்பி நம்ம தண்ணி ஊற்றினோம்னா கறியெலாம் வந்து சலசலன்னு ஆயிரும், உப்பு காரம்லாம் பிடிக்காது. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பரவாயில்ல, முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இன்னும் ஒரு கால் வேக்காடு இருக்குது. அதுக்கு இந்த தண்ணிக்கு அதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வேகணும். கறி நல்லா வெந்துருச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு pallipalayam அஞ்சு கிலோ நாட்டுக்கோழி கிரேவியாக தான் கேட்டிருந்தாங்க. இது ஆர்டரு கொஞ்சம் சாந்தோடு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இறக்க போகும்போது இப்படி ஊற்றினா நல்லாயிருக்கும். அப்படியே கிண்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டால் நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். நம்ம நல்லெண்ணெய்லாம் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருந்தோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் கக்கி இப்படி சாந்தில் கொஞ்சம் சாந்தோடு இருக்குது. இது இப்படி சப்பாத்தி, புரோட்டா, இடியாப்பெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கடலை நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்கு, போதுமானது, பஞ்சாட்டம் இருக்குது. இப்போ chicken pallipalayam ready.